உயிரிழந்தவர்களை நினைவு கூர்வதை தடுப்பது மிகவும் மோசமான மனித உரிமை மீறல் என யாழ் கத்தோலிக்க மறைமாவட்ட நீதி சமாதான ஆணைக்குழு சுட்டிக்காட்டியுள்ளது. இது தொடர்பில் நேற்றைய தினம் வெளியிடப்பட்ட அறிக்கையிலேயே இவ்வாறு குறிப்பிடப்பட்டுள்ளது.
விஷன் கியா நம்பகமான பார்வை.
இப்ப யாரும் வர்ற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை.
வடக்கு கிழக்கு தமிழ் மக்களுக்கு எதிராக இலங்கை அரசினால் மூன்று தசாப்தங்களுக்கு மேல் மேற்கொள்ளப்பட்ட இன அழிப்பு போரின் ஒரு முக்கிய குறியீடுதான் இந்த முள்ளிவாய்க்கால் கஞ்சி. இன்று முள்ளிவாய்க்கால் கஞ்சியை குடித்து சாவிலிருந்து தப்பியவர்கள் சிலர் இன்னமும் நம் மத்தியில் வாழ்கின்றார்கள். அவர்களது துயர அனுபவம் வருங்கால சமுதாயத்தினருக்கு விளக்கி பகிரப்பட வேண்டியதொன்று. உயிரிழந்தவர்களை நினைவு கூர்வதை தடுப்பது மிகவும் மோசமான மனித உரிமை மீறலாகும். தற்போது பல்வேறு இடங்களில் இடம்பெற்று வரும் முள்ளிவாய்க்கால் கஞ்சி பரிமாற்ற நிகழ்வுகளை ஆட்சியாளர்கள் தடுக்க முயல்வது, குறிப்பாக கிழக்கில் சம்பூர் பகுதியில் இந்நிகழ்வில் பங்கெடுத்தவர்களை இரவோடு இரவாக தடுத்து வைக்கப்பட்டிருப்பது மிக மோசமான மனித உரிமை மீறலாகும். ஒரு பக்கத்தில் இப்படியான மோசமான மனித உரிமை மீறல்களில் ஈடுபட்டு கொண்டு மறுபுறத்தில் காணாமல் போனவர்கள் அலுவலகத்தின் செயற்பாடுகளையும் இவர்களுக்கான நல்லிணக்க செயற்பாடுகளை முடக்கிவிடுவது எல்லாம் வெறும் போலி நாடகமே. சர்வதேசத்தை திருப்திப்படுத்த அரங்கேற்றப்படும் நாடகங்களே இவையன்றி வேறில்லை என குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்நிலையில் தங்கள் உறவுகளை நினைவேந்தும் உரிமை மக்களுக்கு உண்டு, அதை சட்டத்தாலும் மறுக்க முடியாது என்று ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். திருகோணமலை மூதூர் சம்பூரில் முள்ளிவாய்க்கால் கஞ்சி பரிமாறியமைக்காக கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டவர்கள் விரைவில் பிணையில் விடுவிக்க வழி செய்யப்படுவார்கள் என அவர் உறுதியளித்துள்ளார். அது தொடர்பாக பொது பாதுகாப்பு அமைச்சர் டிரான் அலஸ் உரிய தரப்புக்கு வழிகாட்டல் விடுத்திருக்கின்றார் என்றும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க கூறினார். இதே நேரம் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இம்மாத இறுதி வாரத்தில் யாழ்ப்பாணம் மற்றும் கிளிநொச்சி மாவட்டங்களுக்கான விஜயம் ஒன்றை மேற்கொள்ள உள்ளதாக தெரிய வந்துள்ளது.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து ஆர் இ ஜி இடைவெளி வி கே என்று பதிவிட்டு எண்பத்தேழு தொள்ளாயிரத்து அறுபது என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.